நட்சத்திரப்படி பேர் வைக்கிறது நான் ஆரம்ப காலத்துலேருந்து நான் கவனிச்சிக்கிட்டு இருக்கேம்மா. ஒரு 25% தான் நல்லா இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, பேர் மட்டும் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா ஸ்ட்ரெஸ் வராதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ வரக்கூடிய உணவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து ஜெனட்டிக்கல் இன்ஜினியரிங், ஜெனட்டிக்கல் மாடிஃபிகேஷன் பண்ணும்போது அது உடல்லையுமே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துறது. சூரியனுக்கு உண்டானது கோதுமை இருக்குது. அது வந்து கோதுமை உணவு எடுத்துக்கிறது அவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கோதுமையை தானமாக கொடுக்குறது நல்லது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி நிறைய பதிவுகள், நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த வகையில் நியூமராலஜி பற்றியும் ஜெமாலஜி பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட சிறப்பு விருந்தினர் இருக்கிறாங்க. ஜெமாலஜிஸ்ட் அண்ட் சயின்டிஃபிக் நியூமராலஜிஸ்ட் திரு AK Balasubramaniam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். Astro Tamizha நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நிறைய பேர் வந்து ஜாதகத்தை பார்த்து நட்சத்திரப்படி வந்து பேரெல்லாம் வைக்கிறாங்க இல்லைங்களா? நியூமராலஜி வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே நட்சத்திரத்தை படி வந்து பேர் வைக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி வைக்கலாமா சார்?
இதில் நட்சத்திரப்படி பேர் வைக்கிறது நான் ஆரம்ப காலத்துலேருந்து நான் கவனிச்சிக்கிட்டு இருக்கேம்மா. ஒரு 25% தான் நல்லா இருக்குது. ஒரு 75% வந்து அது ஃபெயிலியர்னு தான் இந்த ஓப்பனாகவே சொல்லுவேன். ஒரு 25% தவிர்த்து 75% மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆகுது. எப்படி ஃபெயிலியர்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, நான் இப்போ முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த எம்முங்கிற எழுத்து 1ஆம் நம்பருக்கு ஆகாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது மானா வர்றது சில நட்சத்திரங்களுக்கு 4 பாதங்களுக்குமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா ஃபெயிலியர் ஆகுது. சரி, ஏன் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நாம நட்சத்திரங்கள்ங்கிறது ஒரு 25% கரெக்டாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு எழுத்துக்களும் நீங்கள் பார்க்கும்போது குறிப்பிட்ட எழுத்துக்கள் மட்டும்தான் வருது. அதில் சில எழுத்துக்கள் அதில் வரவே வராது, அதில் வர்றதே கிடையாது.
ஆமா,
ஸோ எழுத்துக்கள் வராத பட்சத்தில் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வராமல் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, ஆங்கில எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கலியுகத்தில் உண்டான பாஷை. கலியுகத்துக்குன்னே உண்டான பாஷை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலம் தான். இது வந்து நம்ம பழைய புராணங்கள், பவிஷ்ய புராணம்னு ஒன்று இருக்குது. அந்த புராணத்தில் கலியுகத்தில் எந்த மொழி வந்து வலுவாக இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க.
அப்பவே குறிப்பிட்டிருக்காங்க.
அது பேர், அதுக்கு வந்து மந்திர வடிவில் சொல்லியிருக்காங்க, ஐம் க்ளீம் ஷவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இணைச்சு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்னு வரும். ஸோ இந்த மந்திர உச்சாரணம் வரக்கூடிய மொழி வந்து இங்கிலீஷ் மட்டும்தான். ஸோ இங்கிலீஷ் தான் வந்து கலியுகத்தில் வந்து மேலோங்கி நிற்குங்கிறதுனால தான்
நான் இன்னொன்று கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ நியூமராலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ் தான் வச்சு பண்றாங்க, தமிழ் லெட்டர்ஸோ இல்லை வேற லாங்குவேஜ் லெட்டர்ஸோ பண்றதில்ல.
ஆங்கில எழுத்துக்கள் தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா 247 எழுத்து இருக்குது.
எதனால? ஆமா,
247 எழுத்துக்கும் வைப்ரேஷன்ஸ் செக் பண்ணுறதுங்கிறது வந்து முடியாத கஷ்டங்கிறதுனால தான் இந்த 26 எழுத்துக்களுக்கும் ஏற்கனவே நீங்கள் வந்து நம்ம ஈஜிப்சியன் இந்த சால்டியன் மெத்தட்லாம் கண்டுபிடிச்சதுனால நம்ம வந்து அந்த இதையை அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிறோம்.
செக் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஆமா, இது ஈஸியஸ்ட் மெத்தடுங்கிறதுனால இது ஓகே.
ஈஸியஸ்ட்டுங்க தான் பண்ணிக்கிறோம். ஆமாம்,
இப்போ நியூமராலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர்ஸ் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்குமே வந்து பாதிப்பும். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் தான் ஜாஸ்தி. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் இந்த நியூமராலஜிக்கும் ஏதாச்சும் இன்டர்ரிலேட்டட் இருக்கா?
கண்டிப்பாம்மா. சந்திரனுடைய எண்களெல்லாம், ஆமாம், சந்திரனுடைய எண்கள் பெரும்பாலும் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும்.
இதை வந்து கியூர் பண்ணணும்னா ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கா சார்?
சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, எப்பயுமே வந்து வேனிங் அண்ட் வேக்சிங்லேயே இருக்கும். ஒரு 15 நாளைக்கு மூடியாக இருப்பாங்க. 2ஆம் நம்பர்காரங்களை குறிப்பிடும்போது 2, 11, 20, 29காரங்க பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 15 நாளைக்கு கிளாரிட்டி நல்லாயிருக்கும், 15 நாளைக்கு ஆஃப் மூடில் இருப்பாங்க. மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ரொம்ப கவலையில் இருப்பாங்க. அந்த 2ஆம் நம்பர் குறிக்கக்கூடிய பெயர்கள் வந்து உங்களுக்கு இயல்பிலே வந்துச்சு. 11, 20, 29, 38. 38லாம் வந்து ரொம்ப அபாயகரமான எண்ணு, திடீர்னு சூசைடுக்கு முயற்சி பண்ணக்கூடிய எண்ணு. ஸோ அந்த மாதிரி வந்து உள்ளக்கூடிய எண்கள் எல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுகளை ஏற்படுத்தும். நான் என்ன சொல்கிறேன்னா, பேர் மட்டும் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா ஸ்ட்ரெஸ் வராதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. 2ஆம் நம்பர் பேரும் சரி, 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் பேர்களெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். பெரும்பாலும் வந்து 1, 3, 5, 6, 9 பேருள்ள எண்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தாது. மனோரீதியான பிரச்சனைகள் அவங்களுக்கு வரவே வராது.
ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுக்குமே வந்து லெட்டர்ஸ் அண்ட் நம்பர்ஸுமே வந்து இப்போ பாரம்பரிய ஜோதிடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அதுல வந்து 27 நட்சத்திரங்கள், 12 ராசி அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா?
நம்பர்ஸ் நிச்சயமாக கனெக்டடாக இருக்கும். ஆமாம்,
இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களுக்கு குறிப்பா நம்பர்ஸ் இருக்கா சார்?
27 நட்சத்திரங்களுக்கு எப்படி நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நட்சத்திரங்களுக்கு 4 பாதங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம். அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் 4ஆல் பெருக்குனீங்கனாக்கா 108 நம்பர்ஸ் வரும். இந்த 108 நம்பர்ஸுமே வந்து எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்களா, ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு பாதத்தில் நிற்கும்போது, ஒவ்வொரு அந்த வீட்டில் இருக்கும்போது என்ன பலன்களோ அந்த பலன்களை தான் பிரதியிடுறாங்க. அப்போ பிரதியிடும்போது இப்போ உதாரணத்துக்கு 27ன்னு ஒன்று இருக்குன்னு வைங்களேன், அதை விட 46ன்னு ஒரு எண் இருக்குது. இந்த 46 எண்ணினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த எண்ணுக்குண்டான சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா மேலோட்டமாக அதில் பார்க்கும்போது ராகு இருக்குது, 4ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பருங்கிறது சுக்கிரனுடைய நம்பர். இந்த 4 ராகும் சுக்கிரனும் இணைஞ்ச நம்பரை நம்ம அதில் பார்க்குறோம். அதில் மறைமுகமாக நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்த எண்ணாக இருக்கும். அது சூரியனும் சந்திரனும் இணைந்த எண்ணாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உண்டான பலன்கள் தான் சூரியன் வந்து சந்திர ராசியில் இருக்கும்போது என்ன பலனோ அதுதான் 46க்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சந்திரனில் வந்து சூரியன் நின்றால் என்ன பலனோ அதுதான் 46ஆம் நம்பருக்கு குறிப்பிடப்பட்டிருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாக்க குழந்தை பேரும் மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ தற்காலங்களில் பார்த்தீங்கன்னா
நிறைய இன்ஃபினிட்டி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது. அதுக்குமே வந்து நியூமராலஜி படி இதுக்கு சொல்யூஷன்னா என்ன சொல்வீங்க?
கண்டிப்பாக இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வந்து எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இயற்கையான முறையில் நம்ம வந்து இயற்கை உணவுகளை எடுத்துக்கிட்டோம், அதுக்கடுத்து இயற்கை அசைவ உணவுகளை எடுத்துக்கிட்டோம். இப்போ வரக்கூடிய உணவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து ஜெனட்டிக்கல் இன்ஜினியரிங், ஜெனட்டிக்கல் மாடிஃபிகேஷன் பண்ணும்போது அது உடல்லையுமே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துறது. குறிப்பாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல வந்து 7 சக்ராஸ் இருக்குது. இந்த 7 சக்ராஸு மேலே வந்து ஸ்பேஸ் சக்கரான்னு ஒன்று இருக்குது, கீழே வந்து நமக்கு பாதத்தில் எர்த்து சக்கரான்னு இருக்குது. அப்போ மொத்தம் 9 சக்கராஸ் வேலை செய்யும். இந்த 9 சக்கராஸுக்கும் 9 பிளானட்ஸ் வந்துடும்.
9 பிளானட்ஸ் உள்ளே வந்துடும். இந்த சக்ராஸ் ஆக்டிவேஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சக்ராஸ் ஆக்டிவேஷன் வந்து வக்ரம் அதின்னு சொல்லுவாங்கள்ல, வக்ரமெல்லாம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, கிரக வக்ரம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இந்த சக்கரங்களும் வந்து முரண்பாடாக இயங்க ஆரம்பிக்கும். ஸோ முரண்பாடாக இயங்க ஆரம்பிக்கும் போது வயதுக்கேற்ற, வயதுக்கு மீறிய, வயதுக்கு குறைவான, உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் குழந்தைகள் இப்போ ரொம்ப அதிகமாக நீங்கள் பார்க்க முடியுது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறையா பேரை பார்க்க முடியுது, நிறைய பேர் வர்றாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சின்ன வயதிலேயே குழந்தைகள் வந்து மூப்படைகிறது, பூப்படைகிறது பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எதனால் ஏற்படுதுன்னா ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விஷயங்கள்னால, ஜிஎம் பிளான்ட்ஸு, ஜிஎம் அந்த என்வி ஐட்டம்ஸ்னால தான் இது வருது. ஸோ கூடுமான வரையில் நம்ம அதை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி இருந்தாலும் கூட நம்ம நேமை கரெக்டாக வச்சுட்டோம்னா இந்த நேம் என்ன பண்ணணும்னா அந்த குறிப்பிட்ட சக்கராஸ், நமக்கேற்ற சக்கராஸை வந்து ஆக்டிவேட் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு இது சரி பண்ணி கொடுத்துரும். இந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளமும் வந்து இந்த ஜிஎம் பிளான்ட்ஸு, ஜிஎம்னால தான் வந்ததுன்னு நான் சொல்கிறேன். அதை வந்து சரிப்படுத்துறதுக்கு இந்த 46ங்கிற எண் வந்து, இந்த 46ங்கிறது எண்ணுங்கிறத பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னென்னு கேட்டிங்கனாக்க, இந்த எண்களுக்கு உண்டான பலன்களை குறிச்சு யார் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆதிசங்கரர் தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். ஆதிசங்கரர் குறிப்பிட்டு சொன்னது யாருக்குமே தெரியாது. நியூமராலஜிக்கும் ஆதிசங்கரருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆக்சுவலாக வந்து ஆதிசங்கரர் தான் எண்கணிதத்துக்கு குரு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சௌந்தரிய லகரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சௌந்தரிய லகரியில் வந்து 100 ஸ்லோகங்கள் இருக்கும். இந்த 100 ஸ்லோகங்களுக்கும் ஒவ்வொரு எண்களுக்கும் அந்த ஸ்லோகத்துக்குன்னு ஒரு எண் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்களை நீங்கள் குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு எண் குறிப்பிட்ட ஸ்லோகத்துக்கும் ஒரு பலன்கள் போட்டிருக்கும். இந்த ஸ்லோகத்தை படிச்சிங்கன்னா என்ன பலன், இந்த 46ஆம் நம்பரின் ஸ்லோகத்துக்கு என்ன பலன்னா சத்புத்திர பிராப்தி உண்டாகும்னு. ஆதிசங்கரருக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு நம்ம பிற்காலத்தில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக, ஏன்னா அவங்கெல்லாம் ஞானிகள் இல்லையா? ஸோ அது மாதிரி பார்க்கும்போது 46ஆம் நம்பருக்கு அவர் குறிப்பிட்டிருக்கார். ஆஸ் அ சயின்டிஃபிக் நியூமராலஜிஸ்ட் நான் ஏன் சொல்லிக்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, நான் சயின்ஸை வந்து இதில் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கும்போது ஏன் 46 குறிப்பிட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன் 46 குறிப்பிடணும் போது மனிதனுடைய குரோமோசோம் எண்ணிக்கை 46. அப்போ எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. ஸோ வந்து எதுவுமே எதேச்சையான விஷயம் கிடையாது. எல்லாமே வந்து முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சதை இப்போ நம்ம வந்து சயின்ஸில் கொண்டாந்து அடாப்ட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ எல்லாமே சயின்ஸ் ரிலேட்டடாக. எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரதுக்கு மெயின் ப்ராப்ளமே வந்து ஃபுட் ஹேபிட்ஸ் தான். இப்போ சாப்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நவதானியங்கள், அதுலேயுமே வந்து நம்பர்ஸ் இன்க்ளூட் ஆயிருக்கு.
ஆமாம், நவதானியங்கள் இருக்குது.
ஹெல்த் வந்து மேம்படணும் அப்படின்னா எந்த மாதிரியான ஃபுட்டு வந்து அவங்க எடுத்துக்கணும்?
ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு தானியம் இருக்குல்லம்மா. சூரியனுக்கு உண்டானது கோதுமை இருக்குது. அது வந்து கோதுமை உணவு எடுத்துக்கிறது அவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கோதுமையை தானமாக கொடுக்கறது நல்லது. சந்திரன்னா உங்களுக்கு வந்து அரிசி, நெல் அந்த சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி ஒவ்வொரு தானியங்களும் இருக்குது. அதை நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம் அல்லது உணவாக எடுத்துக்கலாம். அது
இப்போ ஒரு ஒரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு தானியம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா?
தானியங்கள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஸோ ஒரு ஒரு ராசிக்குமே வந்து என்ன மாதிரியான
ராசின்னு சொல்ல முடியாது, கிரகங்களுக்கு உண்டான தானியமாக ஒன்று இருக்குது.
ஓகே அது மாதிரி தானம் பண்ணும்போது வந்து அவங்களோட ஹெல்த்துமே வந்து மேம்படும்.
பலன்கள் நல்ல, உண்மையான நல்ல பாயிண்ட்.
இப்போ நிறைய விஷயங்கள் நியூமராலஜி படி பேசிட்டு இருந்தோம். அந்த வகையில வந்து இப்போ பிஸ்னஸுக்கு வந்து இப்போ நல்லபடியா பிஸ்னஸ் தொடங்கணும், நல்லபடியா வந்து பிஸ்னஸ் போகணும் அப்படின்னா அவங்களுக்கான நம்பர்ஸ் வந்து ஏதாவது இருக்கா சார்?
இப்போ உதாரணத்துக்குமா ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம்னு நம்ம சொல்லுவோம். இப்போ லக்னம்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்குண்டான கிரகம் என்னவோ ஆட்சி கிரகம்னா அது காரகத்துவம்னு நம்ம சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு 1ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு அரசு தொழில் நம்ம சொன்ன மாதிரி இயற்கை உலக பிரயாணங்கள் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் நல்லா வரும். 2ஆம் நம்பர்காரங்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. 2ஆம் நம்பருங்கிறது என்னென்னா வளர்பிறை தேய்பிறைன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது. சந்திரன் வந்து சூரிய ஒளியை தான் பிரதிபலிக்கிறார். ஸோ சுய ஒளி இல்லாததுனால இவருக்குன்னு ஒரு சுயமான ஒரு விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஸோ இவர் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2ஆம் நம்பர்காரங்க ஏதாவது ஒரு நம்பிக்கையை இவங்க வளர்த்துக்கணும். இவங்களுக்குன்னு சுயமாக எதுவுமே கிடையாது. ஏன்னா எதையாவது ஒன்று கிரியேட் பண்ணி சார்ந்து நிற்கணும். அதில் சார்ந்து நிற்றல்னு நம்ம சொல்லக்கூடியது, அதாவது ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு பெரிய தத்துவத்தை எடுத்துக்கிறது, அல்லது குலதெய்வ வழிபாடு, அல்லது தெய்வ நம்பிக்கை, இந்த மாதிரி இது பண்ணால் தான் அவங்களுக்கு தன்னம்பிக்கை அதுக்கு பிறகு தான் வளரும். ஸோ இந்த வளரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ஒத்து வரும். வளர்றது என்னென்னு கேட்டிங்கனாக்க இயற்கையாக வளரக்கூடியது தாவரங்கள். ஸோ அக்ரிகல்ச்சர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பால் பொருட்கள், ஜல வடிவங்கள், நீர் வடிவங்கள், பால் பொருட்கள் நல்லாயிருக்கும். நீரை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும், டையிங் ஃபேக்ட்ரிஸ், அந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள், உணவுனா பானங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க டைரி ப்ராடக்ட்ஸு, லிக்யூட் சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு கைவரப்பெறும். அதே மாதிரி வந்து வாத பிரதிவாதங்கள், இவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பேசுவாங்க, சல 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 நல்லா பேசுவாங்க. ஸோ வாக்கு வக்கீலுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு அம்சமான ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்கிறதுனால வக்கீலுக்கும் தாராளமாக அவங்க படிக்கலாம். இதே மாதிரி 3ஆம் நம்பர்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு குருவுக்கு உண்டான எண், அதனால் படிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 3ஆம் நம்பர்காரங்களில் வந்து படிக்காமல் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அதை விட மிகப்பெரிய ஆபத்து உலகத்துக்கு கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னாக்கா படிக்காதவங்க அந்த இதில் ரொம்ப ஒரு வேறு மாதிரி வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது கோத்து விட்டு போயிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 10வதுனாச்சும் படிக்கணும், +2னாச்சும் படிக்கணும். ஆனால் அந்த +2 படித்ததுக்கு பிறகுனாச்சும் மினிமமாக என்ன படிப்பு இருக்கோ அதை படிச்சுட்டு நல்ல உழைப்பாளிகளாக இருப்பாங்க. இவங்க மூலமாக உலகத்துக்கு மிகப்பெரிய கம்பெனிகள்லாம் இவங்க மூலமாக நடக்குது. பேங்க்கு, அதாவது ஒரு ஸ்கூலில் வந்து கரஸ்பாண்டன்ஸ் வேறு, இவர் ஹெட்மாஸ்டராக தான் இருக்க முடியும், கரஸ்பாண்டன்ஸாக இருக்க முடியாது, ஒரு கரஸ்பாண்டண்ட்டாக இருக்க முடியாது, ஹெட்மாஸ்டராக இருக்கலாம் அந்த மாதிரி. ஸோ வாத்தியாராக இருக்கலாம், வக்கீல், இந்த வங்கி தொழிலில் இருக்கலாம். அது மாதிரி வந்து கன்சல்டன்ட்டு, அதாவது ஒரு இடத்துல உட்காந்து ஒருத்தவங்களுக்கு வழிகாட்டி நம்ம அது மாதிரி செய்யலாம். தொழில்கள் இவங்களுக்கு ஆகவே ஆகாது. இந்த 3ஆம் நம்பர்காரங்க தெரிந்தும் தொழிலில் போய் ஈடுபட வேண்டாம், டெஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி 4ஆம் நம்பர்காரங்கிறதுக்கு 4 காட்கள் இருக்குது, 4 கால் இருக்குது எல்லாத்துக்குமே. 4 கால்னால் என்னென்னா ஃபர்னிச்சரு, அந்த மாதிரி ஃபர்னிச்சர் பொருட்கள் வியாபாரம், ஆடு மாடு 4 காலில் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலைகள், அந்த சம்மந்தப்பட்ட வேலைகள். அதே மாதிரி கட்டிடங்கள் கட்டுவது, அது வந்து ஃபவுண்டேஷன் போட்டு செய்யக்கூடியது, அந்த மாதிரியான வேலைகள். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஸ், 4ஆம் நம்பருங்கிறது ராகு. ராகுங்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த ப்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்ட அபிப்பிராயங்களை தெரிவிப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு அபிப்பிராயம், ஒருத்தரை பற்றி அபிப்பிராயம் கேட்கணும்னா அந்த 4ஆம் நம்பருக்காரங்க 4 பேர் என்ன சொல்லுவாங்களோன்னு நம்ம சமுதாயத்தில் பேசுகிறது இவங்கள தான். ஸோ அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பத்திரிகை துறையில் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு அந்த மாதிரியான தொழில்கள் நல்லாயிருக்கும். இந்த 5ஆம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம். இந்த 5ஆம் நம்பருக்கு உண்டான சக்கராஸ் வந்து ஹார்ட் சக்கரா இங்கே இருக்கிறதுனால, 7, 9 சக்கராவுக்கும் சென்டர் சக்கரா இங்கே இருக்கிறதுனால சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்று இருக்கும். அவங்க எங்கே இருந்தாலும் இப்போ நம்மளெல்லாம் வந்து யாரையாவது போய் கேட்டிங்கன்னா தெரியாதுன்றாங்க. பட் அவங்கள எல்லோரும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பிரபலமான ஒரு இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் கடைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வியாபாரம் நடக்கும். ஏன்னா அஃபினிட்டி இருக்கும் அந்த இடத்துல.
அது குருவோட நம்பருங்கிறது.
குருனா புதனுடைய எண்ணுங்கிறதுனால சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம சொல்லக்கூடியது அது புதனுக்கு உண்டானது. அதே மாதிரி புதனுக்குரிய எண்களுடையவங்க 5ஆம் நம்பர்காரங்க 17, 5, 14, 23 பிறக்கிறவங்க பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க, மிகப்பெரிய வியாபாரம் செய்வாங்க. அதே மாதிரி வந்து பெரிய இந்த வெளிநாட்டு தூதரகத்தில் வேலை செய்கிறவங்கெல்லாம் 5ஆம் நம்பர்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கணிதத்துறை, கம்ப்யூட்டர் துறை, அதே மாதிரி ஆடிட்டர்ஸு, இவங்கெல்லாம் வந்து 5ஆம் நம்பர்காரங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு உண்டான நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்திக்குவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு குறைபாடு. இதை நீக்கிறதுக்கு இந்த நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்ட மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதை நீக்கிறதுக்கு பிரணாயாமம் யோகாசனம் செஞ்சால் ரொம்ப நல்லது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ என்னதான் பிஸ்னஸ் பண்ணி நல்லா உழைச்சாலுமே கூட வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம்,
அப்படி இருந்தால் தான் வந்து நம்ம சம்பாதிக்கிற பணத்தை வந்து சேமிக்க முடியும், அது அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். ஸோ லக்ஷ்மி கடாட்சம் பெறணும் அப்படின்னா எந்த நம்பர்ஸை வந்து யூஸ் பண்ணணும்?
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு லக்ஸுரின்னு சொல்லக்கூடியது. சுக்கிரனாலே லக்ஸுரி அப்படின்னு. இந்த லக்ஸுரி அப்படிங்கிறது எதுலேருந்து வருதுன்னா லக்ஷ்மி அப்படிங்கிறதுலேருந்து இந்த லக்ஸுரிங்கிற வார்த்தையே வந்தது. இந்த லக்ஷ்மி கடாட்சம் வரணும் அப்படின்னா பணம் நிறையா வரணும். லக்ஸுரினா ஆடம்பரத்தை குறிக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேனா இருக்குது, சாதாரண பேனாலையும் எழுதலாம். அது மோன் பிளாக் பேனான்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்க மோ பிளாங்க்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னாக்க 1 லட்ச ரூபா பேனாம்பாங்க. வாட்ச் வந்து நம்ம வாட்ச் வந்து 2000 ரூபா வாட்சும் அதே கடிகாரம் தான். 2 கோடி வாட்சும் அது தான் காமிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்க விரும்புகிறது அந்த வாட்சினுடைய விலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விலையை தான் அதிகமாக இருக்கும். பிராண்டடுன்னு சொல்கிறாங்க, அந்த பிராண்டட் ஐட்டம்ஸு. அதே மாதிரி புராதன பொருட்களை பாதுகாத்து வச்சுருக்கவங்க ஆன்டிக் பொருட்கள்னு சொல்லுவாங்க. ஆன்டிக் பொருட்களில் பார்த்திங்கன்னா 1 கிராம் தங்கம் கூட இருக்காது. அது பார்த்திங்கனாக்கா 1 கோடி சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா புராதன பொருட்கள் அப்படிங்கிற வரிசையில் அது வந்துடும். ஸோ அந்த மாதிரி பொருட்கள் வியாபாரம். அந்த மாதிரி கலைகளில் வந்து மிகப்பெரிய உயிராக நினச்சி தன்னுடைய வாழ்க்கையை உயிராக கலைகளை வந்து உயிராக நினச்சி வாழ்க்கையை அமைச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் 6ஆம் நம்பர்காரங்க, லட்சுமி கடாட்சத்தோடு இருக்கக்கூடியவங்க. இந்த இதில் முக்கியமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்க 33ஆம் நம்பரை நம்ம குறிப்பிடலாம். குபேரனுடைய எண்ணாகவும் அது இருக்கு சொல்லுவாங்க.
குபேரன். ஓகே.
இந்த குபேரனுடைய எண்ணு எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இதுக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் பார்த்தீங்கன்னாக்க, இந்த அமெரிக்க டாலர் சிம்பிள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த அமெரிக்க டாலர் சிம்பிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு எஸ் வடிவமோ ஒரு லேடர் வடிவம், ஸ்னேக் அண்ட் லேடர்னு சொல்லக்கூடியது.
ஒரு லேடர் வடிவம். ஆமா.
இந்த ஸ்னேக் அண்ட் லேடர் தான்மா முக்கியமான குபேரனுடைய பண வடிவமே அதுதான்.
ஓ, சரி சரி.
அந்த வடிவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கீரி புள்ள இருக்குது பார்த்தீங்களா, அதை அவர் கையில் வச்சுருப்பார். அது சிம்பிள்ஸ் அதில் இருக்கும். ஸோ 33ஆம் நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்தீங்கன்னா அந்த கையில் வந்து ஒரு கீரி பிள்ளை வச்சுருப்பார்.
ஆமா, ஆமா, கையில கீரிப்பிள்ளை இருக்கும். ஆமா
ஆமாம், இந்த பண ஓட்டத்தை, அந்த பாம்புனுடைய ஓட்டத்தை நிறைய அதாவது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயமா நம்ம அந்த கீரி பிள்ளையை வச்சுருக்காரு. இதில் நீங்கள் ஸ்னேக் அண்ட் லேடர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலங்களில் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம வீட்டில் பரமபத விளையாட்டுன்னு ஒன்று விளையாடுவோம். அந்த விளையாட்டு விளையாடும் போது என்ன நடக்கும்னாக்கா வருடம் முழுக்க உண்டான வறுமை நிலை நீங்கும். அதெல்லாம் இப்போ செய்கிறதில்ல யாருமே. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வருடம் ஒரு தடவை செய்யுங்க. இல்லைன்னா மாதம் மாதம் ஏகாதசி அன்னைக்குனாச்சும் அதை செய்யுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் அதில் வந்து ஆங்கில வடிவமும் இருக்குது, ஆங்கில எழுத்துக்களும் இருக்குது, மறந்துடாதீங்க. குபேரனுடைய எழுத்து எண்கள் வந்து 33, அந்த 6ஆம் நம்பர் வடிவங்கள் எல்லாமே குபேரனுடைய எண்ணாக இருந்தாலும் கூட 33 சிறப்பாக குறிப்பிடுற மாதிரி குபேரனுக்கு உண்டான எழுத்துக்கள் இருக்குது. என்ன எழுத்துக்கள்னு கெஸ் பண்ணுங்கள். லேடருங்கிறது ஹெச்சை குறிக்குது,
ஆமா, அந்த டாலருங்கிறது எஸ்.
எஸ் எஸ் வந்துடுது. ஸோ எஸ்ஸுங்கிற எழுத்தும் ஹெச்சுங்கிற எழுத்தும் குபேரனுடைய எழுத்து. அதுதான் ஸ்ரீன்னு வரும். ஸ்ரீன்னு வருதா இல்லையா? முடியுதான்.
இப்போ தனம் சேரணும் அப்படின்னா இந்த மாதிரி குபேர எண்கள் இந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ நீங்க வாஸ்து ரிலேட்டடாவும் சொல்றதுனால இப்போ வீட்டுல வந்து வாஸ்து ரிலேட்டடா எந்த மாதிரி வச்சுக்கணும் சார்? இப்போ பணம் சேரணும் அப்படின்னா பணம் சேரும் இடம் வந்து எந்த மாதிரி வச்சுக்கணும் சார்?
இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பஞ்சபூதம்னு நம்ம சொல்லுவோம். நவக்கிரகம் பஞ்சபூதம்னு சொல்லுவோம். இந்த பஞ்சபூதங்கள் வந்து ஒன்றுக்கொன்று மிகப்பெரிய சக்திகள். அது அதனுடைய சக்திகளை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த பஞ்சபூதத்துடைய அனுகிரகம் நமக்கு முக்கியமாக அதனுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நமக்கு இருக்கணுங்கிறத எப்படி முறைப்படி அமைத்தால் நல்லா இருக்குமோ அதை தான் நம்ம வாஸ்துன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு பஞ்சபூதத்தில் எது ஃபஸ்ட்டு நீர்னு ஒன்று வருது, அது ஈசானியத்தில் வந்துடுது. அதுக்கு அடுத்து வந்தது நிலம்ங்கிறது தென்மேற்கு மூலைக்கு வந்துடுது. நெருப்புங்கிறது அக்னி மூலைக்கு வந்துடுது. வாயு மூலையும் ஆகாசங்கிறது மேலே வந்துடுது. ஸோ இந்த 5 பஞ்சபூத இயக்கங்களை நம்ம சரிப்படுத்தி அந்த வர்றதை வந்து நம்ம வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸாக மாற்றிக்கணும். நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸாக மாறாத மாதிரி நம்ம அந்த அமைப்புகளை ஏற்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 5ஆம் நம்பருங்கிறது புதனுடைய எண்ணு, வியாபாரத்துக்குரிய எண்ணு, வாயு மூலை அதுக்குண்டான சிறப்பான ஒரு மூலை. இப்போ ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, கிழக்கு பார்த்த கடை வச்சுருக்காங்க, அந்த பொருட்கள் வியாபாரம் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வாயு மூலைன்னு சொல்லக்கூடிய வடமேற்கு பகுதியில் அந்த பொருட்களை வச்சுக்கிட்டாங்க, ஈஸியாக வந்து ஆவியாகிற இடம், அது விற்பனையாகிற இடம். அதே மாதிரி வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அடுத்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கு திருமணம் ஆகாதவங்களை அங்கே படுக்க வச்சாங்கன்னா ஈஸியாக திருமணமாகி அவங்க வெளியில் போயிடுவாங்க. அதே மாதிரி கெஸ்ட்டுகள் வந்தாலும் அங்கே படுக்க வச்சோம்னா 2 நாளில் அவங்க கிளம்பிடுவாங்க. மூணாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துக்குண்டேன்னு ஒரு சிறப்பான இடம்னு கேட்டிங்கனாக்கா வாயு மூலைக்கு உண்டான வாயு பகவான் யாருன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு உண்டான மூலிகை எது அப்படின்னு கேட்டிங்கனாக்க துளசி.
துளசி பார்த்திங்கன்னா துளசிக்கு உண்டான சிறப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்க, இரவு பகல் 24 மணி நேரமாக ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது அந்த ஒரு தாவரம் மட்டும்தான். ஸோ அந்த தாவரத்தை நீங்கள் வாயு மூலையில் வச்சுருந்தாலும் வியாபாரங்கள் நல்ல வெற்றிகரமாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தொழில் ஸ்தானத்துலையும் சரி வீட்லேயும் சரி வந்து பணம் வைக்கிற இடம் அங்கே வந்து கல்லாப்பட்டியாக இருக்கும்போது இங்கே வந்து லாக்கர் அந்த மாதிரி ஏதோ ஒன்று. ஸோ இப்போது நியூமராலஜியில் வந்து லெட்டர்ஸு சிம்பிள்ஸ் எல்லாமே இன்டர் கனெக்டட் அப்படிங்கிறதுனால இப்போ டாலர் சம்மந்தமாக சொன்னீங்க.
அது வந்து
இப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன மாதிரியான சிம்பிள்ஸ் வச்சா வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் சார்?
உதாரணத்துக்கு நீங்கள் பணத்தை வந்து விற்பனையாகிற விஷயங்கள் எல்லாமே வாயு மூலையில் வைக்கலாம். சேமிப்பு நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சேமிப்பு எங்கன்னா தென்மேற்கு பகுதியில் தான் பீரோவில் தான் வைக்கணும். அந்த பீரோவில் வைக்கும்போது டாலர் சிம்பிளை நம்ம தாராளமாக வடிவமாக வரைஞ்சி வைக்கலாம்.
என்ன மாதிரியான சிம்பிள்ஸ்?
இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து அதுக்குள்ளே வச்சிடலாம். அமெரிக்கன் டாலர் ஒரு டாலரை வாங்கி உள்ளே வச்சிடலாம். ஏன்னா டாலர்லேயே அந்த வடிவம் வந்துடுறதுனால அமெரிக்கன் டாலர் ஒன்று வாங்கி வச்சிடலாம். 33ங்கிற எண்ணை வந்து நம்ம இந்த லாக்கரில் எழுதி ஒரு இடத்துல பேப்பரில் வச்சுக்கலாம். இதெல்லாம் குபேரனுடைய. இன்னொன்று நான் சொல்லிடுறேன், பரமபத அந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படத்தையும் அந்த பகடைக்காயும் ரெண்டையும் வாங்கி பீரோவில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப சிறப்பாக வந்து லக்ஷ்மி கடாட்சம் பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும் நல்லா சொன்னீங்க. நியூமராலஜி படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம். அது வரைக்கும் நன்றி.
வாழ்க வளமுடன். வணக்கம்மா, நன்றி.